அல்லது சுவாமி, தங்கள் பாதத்திற்கு உன் மனைவியாகிய சுபத்திரை அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து பாதத்தில் வைத்து பன்னீரால் அடியில் பட்டால் அடித்து வட்டி அநேக கொடி வந்த சுவாமி.
மகராசா வந்திருப்பது அடி அது உல கண்ணனின் தங்காங்க. இந்த மதிகுல காண்டி மங்காயம் இந்த மதிகுல காண்டி மங்காயம்
மதிகூல காண்டிவன் மங்கான்
என் மலர் அடி பணிந்தாலே மங்கைய
மலரடி பணிந்தாலே மங்கைய வாழியே.
சுபத்ரா, என் பாதத்தை வந்தபடினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்கள் அண்ணாவாய கோபாலகிருஷ்ணன் அருளால் என்னை விட்டு இணைபிரியாமல் தீர்க்க சுமங்கலியா மகராசியா வந்திருப்பது.
சுவாமி, இல்லாமல் ஆசிர் பெற்றுக் கொண்டேன். ஒரு வார்த்தை கேட்ட அச்சம் இல்லையா?
என்ன
ஆசீர் என்னை கழித்து ஆண்டவரே என் துறையே, ஆண்டவரே என் துறையே, என்ன அழைத்ததொரு காரணம் ஆண்டவரே
சொல்லி
அரிய தெரிய சொல்லும். சுவாமி, இன்றைய தினத்தில் இந்த சுபத்திரை அழைக்கிறேன்.
சுபத்ரா, டேய் இங்க வா.
என்ன காரணம்? எதற்கு?
ஏண்டி பைத்தியக்காரி, இவ்வளவு நாளாக துரியனிட்ட கட்டளை பிரகாரம் நாங்க எங்க இருந்தோம்?
ஏங்க
12 வருஷமா காட்டுல கிடந்தோம்.
கானகத்துல இருந்தோம். ஆமா.
அப்புறம் ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் தொலைப்பதற்காக உருவம் மாறி நாங்க விராட தேசத்துல இருந்தோம்.
உருவம் மாறி இருந்தோம். ஆமா இருந்தீங்க.
இப்ப இவ்வளவு நாளா நடந்தது என்ன?
யுத்தம் நடந்தது.
யுத்தம்.
ஆமா
யுத்தத்துல பெரிய அம்மா பேர் செத்தாங்க.
ஆமா
புள்ள பெற்றது பெரிய துக்கம், சஞ்சலத்துல கிடந்தோம்.
ஆமா ஆமா.
அண்ணனுக்கு மகுடம் கொடுத்து இப்ப சந்தோஷமா இருக்கும்படியான நேரம். இந்த நேரத்துல உன் வீட்டை தேடிக்கிட்டு நான் வந்திருக்கிறேனே, அடி பைத்தியக்காரி, மனுஷனுக்கு என்னன்னு உனக்கு தெரியாதா சுபத்ரா?
ஏங்க சுவாமி?
அடி பஞ்சால அலங்காரம் ஆகட்டும், அடி பாவையை என் முகத்தில்
அலங்காரமாகட்டும், என் பாவையை என் முகத்திரட்டும்.
யாரு பஞ்சிருங்க
ஒண்ணுமில்ல.
தூள் போடுறா தூள் போடுறா. அடி பஞ்சாலை அலங்காரமாகட்டும், அடி பாவையோ என் மோகம் தீரட்டும்.
அலங்காரம் ஆகட்டும்,
அடி கட்டி அலங்காரமாகட்டும், என் காமக்கலை அது தீரட்டும்.
கட்டில் அலங்காரம் ஆகட்டும், இந்த காமக்காரையால தீரட்டும்.
அடி மாடபுறா போல ஜோடியா திருவரும், அடி மாடபுறா போல ஜோடியா திருவரும்.
மாடப்புறா போல ஜோடியாது வரும்.
மாடே விளையாடுவோம், செஞ்சாலே விளையாடுவோம்,
மாட விளையாடுவோம், தேர விளையாடுவோம்.
தேனே விளையாடுவோம்.
சுவாமி, ஆத்துக்குள்ளே தூத்து நோண்டி ஆசையாக தண்ணி மொண்டு, ஆசையாக தண்ணி மொண்டு, நேற்று நீ சொல்ல சொல்லு அத்தானே மாமா, எந்த நெஞ்சுக்குள்ள இனிக்குதையா அத்தானே மாமா.
அதுக்குள்ளே ஊத்து நோண்டி ஆசையாக தண்ணி மொண்டு, ஆசையாக தண்ணி மொண்டு, நேற்று நீ சொன்ன சொல்ல கண்ணே
மாமா
கும்பகோண கொடுத்து வைக்கலே, அடி கும்பகோண கொடுத்து வைக்கல பெண்ணே பெண்மயிலே, எனக்கு பொங்கல் கூட சிவக்கலையே கண்ணே கண்மணியே.
மாமா, தும்பமலை வேட்டி கட்டி, தும்பமலை வேட்டி கட்டி, தூரத்திலே நீ வந்தாலும், தூரத்திலே நீ வந்தாலும் மாலழகை பார்க்கும் போது அத்தானே மாமா, எந்த மஞ்சள் முகத்தை வந்தேனோ அத்தானே மாமா.
கேக்குறது தண்டோரா போறவன் யாருடா? தண்டோரா தண்டோரா
கூட்டம் வரல.
அவன் எங்க இருக்கிறான்? இல்லைன்னா யாராவது எடுத்து வந்து போடுங்க. இல்லைன்னா நம்ம மாதே மானிஷ் கையில் கொடுங்க. இப்படிதான் போட்டு தண்டோரா போடுறது தெரியாது உங்களுக்கு.
கேளுங்கள் சபையோர்களே, இவ்விதமாக தானே இக்கணம் கூத்து நிறைவேறிவிட்டது. நீங்கள வீட்டுக்கு போலோ.
பைத்தியக்காரா,
பீம மகாராஜா என்ன போட சொன்னாங்களோ அதை போடுறா.
எந்த வீட்டில்
கேளுங்கள் சபையோர்களே, அர்ஜுன மகாராஜன் உத்தரவு என்னவென்றால், பீம மகாராஜன் உத்தரவு என்னவென்றால், அர்ஜுன மகாராஜன் எந்த வீட்டில இருந்தாலும் தாத்தாய் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிவிட்டுரு.
பீம மகாராஜோட உத்தரவு, இருந்தாலும்
கொஞ்சம் வைடாமா.
சுப்ரா
சுவாமி சுவாமி என்னங்க ஆச்சு?
மேல
ஏங்க இன்ன வரைக்கும் நல்லா இருந்தீங்க, என்ன ஆச்சு?
என்னடியா
ஏங்க தேனா கொட்டி போச்சு உனக்கு?
ஐய்
என்ன விரியானா புடிங்கி போச்சு உன்ன?
டேய் அடி பைத்தியக்காரி.
இன்ன வரைக்கும் நல்லா சந்தோஷம். ஐயோ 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 என்ன
ஏய் நீ ஏய் இவ இதுன்னா இல்ல மறந்துடுவான்.
எதுன்னா மறந்துடுவாங்க.
உனக்கு இங்க வந்து ஏ பையா வந்துட்டா போதும் உனக்கு அப்படி என்ன எங்க பக்காக்க என்ன ஆரிய கூத்தாடினாலும் ஏய் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு கழுகின் கண்களும் பாம்பின் காது வேணும்.
ஆ ஆ வேணுமா?
குண்டூசி கீழே விழுந்தாலும் பாம்புக்கு சத்தம் கேட்குமா?
ஆமா,
அதுக்கு பாம்புக்கு கண்ணே தான் காது, காதே தான் கண்ணு, தனியா காது கிடையாது.
கிடையாது.
300 கிலோமீட்டருக்கு அந்தாண்டு ஏதாவது செத்து போய் கிடந்தாலும் கழுவுக்கு கூர்மையா தெரியுமா?
ஆ ஆ ஆ
அதனால என்ன நடக்குது பக்காக்கம்னு பார்க்காம யோசிக்காம இருக்கக்கூடாது.
ஆ
இதுன்னா அப்படியே மறந்து போடி.
அது நான் சொல்றது கேளுங்க, அதுக்கெல்லாம் கண்ணு இருக்குது.
உன் காதுல கேட்கல.
ஆனா காதலுக்கு கண்கள் இருக்குதா?
டேய் அது முறையில்லாத போறதுக்கு சொல்ற நீ.
மோகத்துக்கு கண்ணு இருக்குதா? ஆ ஆ ஆ
ஏய் அதுக்கு நான் சொல்ல வரலடி. என்ன நடந்தது என்ன நடந்துட்டு தெரியுதா?
என்ன நடக்குது?
அது பெண்ணே சுபத்திரா பாரடி அந்த தத்துவ சத்தத்தை கேளடி. அது பெண்ணே சுபத்திரா பாரடி அந்த தண்டோரா சத்தத்தை கேளடி. அந்த பீமன் என்னை அழைப்பதாய், அந்த பீமன் என்னை அழைப்பதாய் வீதி வீதியாக வெட்டியால் சூரா.
எப்படி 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 எப்படி
வெட்டியா தண்டோரா போட்டு பண்ண கேக்குறான்.
அவன் போட்டா போட போறான், ஏதோ கோயில் விசேஷமா இருக்கும், அவன் தண்டால் போட்டு போயிருப்பான். ஆ ஆ
கோயில் விசேஷத்துக்கா அர்ஜுன மகாராஜா அல்லி பவளக்குடி நாயக்கடி போகபதி சித்ராங்கத மின்னொலி சுபத்ரை யாருடைய மனையிலே இருந்தாலும் அதி விரைவாக ஓடி வந்து அண்ணன் பீமாட்சியை கண்டுகொள்ள வேண்டும் அப்படின்னு தண்டோரா போட்டு போய் என்னன்னே தெரியல.
ஆ இருந்தாலும் ஆ ஆ எப்படி?
எங்க அண்ணன் ஒரு நாள் இப்படி எல்லாம் கூப்பிட மாட்டான், அண்ணன் தருமர் தான் கூப்பிடுவாரு.
ஆ ஆ ஆ
இவன் என்னன்னு தெரியல, தண்டோரா போட்டு என்ன கூப்பிடுறான்னு தெரியல.
ஆ நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் தான் சண்டை நடந்து எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் அவங்கவுங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, நம்மளும் சந்தோஷமா இருக்கிறோம்.
நான் போய்
இந்த நேரத்துல யாரோ வேணாலும் யாரோ தண்டால் போட்டிருப்பாங்க. உன்னை விடமாட்டே விடமாட்டேன் விடமாட்டே விடமாட்டேன், எத்தனையோ சொன்ன போத விடமாட்டேன் விடமாட்டேன். ஏங்க நீங்க என்ன சொன்னாலும் சரி, அண்ணன் உயிரே போகுது, அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களை விட போறதே கிடையாது, உன்னை அனுப்ப போறதும் கிடையாது.
ஏய் என்ன
ஆமாங்க.
விட மாட்டியா?
ஆமா.
ஐயோ, காஞ்ச மாடு கம்பள போந்துன்னு 13 வருஷம் கழிச்சு இவங்கள்ட்ட படுக்க வந்த கொடுமை. ஒன்னு நான் விடமாட்டேன்டா, ஆம்பளை மானா இருந்தது போதுங்கிறாளே. எங்க அண்ணன் கோவக்காரனாச்சே, அவன் சாதாரண ஆள் இல்ல, தண்டோரா போட்டு கூப்பிட்டுருக்கானே. என்ன விட மாட்டியா? உன்னை தொட மாட்டேன், தொட மாட்டேன், தொந்தரவு செய்ய வேண்டாம்.
ஆமா, விட மாட்டேன்.
உன்னை தொட மாட்டேன், தொட மாட்டேன், உன்னை நான் தொடவே மாட்டேன்.
எப்படி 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 எப்படி
விட மாட்டேன்.
விடவே மாட்டேன்.
ஐயோ,
ஏன்னா இவ்வளவு நாளா பிரிச்சதே போதாதா? இன்னைக்குதான் சந்தோஷமா இருக்கிறோம். இன்னைக்கு உங்களை விட போறதே கிடையாது.
அது முடியாது, முடியாது.
போவீங்களா?
வா இங்க பாருமா, சும்மா அவர் யாரும் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணன் வரது அனுப்பிட்டு போவேன்.
எந்த அண்ணன் வந்தா
நான் இருக்கிறேன்ல பாத்துக்கிறேன். நான்
நீ போடா, என் கூட்டு குடும்ப பஞ்சாயத்துக்கு நீ வர வேணாம், நீ
முடியாது. நீ போ, போடா
அனுப்பிடுமா போட்டான்.
போட, நான் பாத்து ஏன் பொண்டாட்டி சொல்லிட்டு போறது எனக்கு தெரியும்.
போடா.
வா இங்க வாடி.
எப்படி?
போலாம். எங்க அண்ணன் பெரிய அண்ணன் தருமர் கூப்பிட்டு இருந்தாருன்னு வச்சுக்க,
அவருக்கு என்ன ஆச்சோ ஏதோ ஆச்சோ அண்ணனுக்கு.
நான் இன்னைக்கு பொழுதுக்கு இருந்துட்டு விடுற வரைக்கும் இருந்துட்டு விடிஞ்சு போனா கூட ஒரு நாளும் தம்பி அர்ஜுன் இது போல நம்ம சொல்ல மதிக்காம வராம இருக்க மாட்டான்.
ஆமா.
ஏதோ ஒரு நாள் காட்டுல கிடந்தோம், இப்ப சண்டை நடந்து 18 நாள் கொண்டாடிட்டு எங்கேயாவது போயிருப்பான்.
ஆமா.
சரி சந்தோஷமா இருந்து வந்து போறான். அண்ணன் பெரியவர் இருந்தா பொறுமை குணம், அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, மன்னிச்சுவாரு.
ஆமா, சொல்ல மாட்டாரு.
இவன் ஆச்சா போச்சா, இவன் என்ன செய்வான் தெரியுமா, இவன் சாதாரண ஆளா?
அப்ப நீங்க போவீங்களா? போவீங்களா?
எனக்கு ஏமன் போன்றவன். அவன் ஏமன் போன்றவன்.
பீமாளா அது எவன் போட்டவன்?
நான் தாமாதித்தாலே பீமன் தன்னெடுப்பானே.
நான் தாமாதித்தாலே பீமன் கதையடிப்பாரே.
நான் தாமாதித்தாலே பீமன் தன்னெடுப்பானே.
நான் தாமாதித்தாலே பீமன் தண்டெடுப்பாரே.
அடி தன்னெடுப்பானே, என்னை போட்டடிப்பானே,
தண்டெடுப்பாரே, என்னை போட்டடிப்பாரே.
என்னை போட்டடிப்பானே.
எப்படி எப்படி எப்படி?
நான் தாமதமா போனா என்னடா புடுங்க போனேன், என்னடா அம்மா ஒரு இது, ஏன்டா கிணத்து தண்ணி கிணத்து தண்டா இருக்கும், ஆத்து தண்ணி தாண்டா வெள்ளம் கொண்டு போயிடும், பொண்டாட்டி என்னடா பேச்சு, எங்க அண்ணா மூணாவது ஆச்சா போச்சு.
ஆமா ஆமா.
ஐயோ கடி.
அப்ப போறீங்களா?
ஆமா,
என்னை விட்டு எங்க போறேன் மன்னவா? என்ன என்ன செய்யும் கண்ணாரா? என்னை விட்டு எங்க போறேன் மன்னவா? என்ன என்ன செய்யும் கண்ணாரா? என்ன என்ன செய்யும்?
ஏங்க என்னை விட்டு எங்க போறீங்க? நான் உன்னை விட்டு ஒரு நாள் கூட கிடையாது. நீ இல்லாம நான் எத்தனை தலைகளை பிச்சு போட்டுருக்கேன் தெரியுமா? உன்னை விட்டு பிரிஞ்சதே கிடையாது. உங்களை விட மாட்டேன், விட மாட்டேன், விடவே மாட்டேங்க. உங்களை விட மாட்டேன், என்னால இருக்க முடியாது.
அடி விட்டு போடி, என்னை விட்டு போடி,
விட்டு போடி, என்னை விட்டு போடி,
கட்டி பெண்களுக்குள்ளே கட்டி காரிய என்னை அட்டி செய்தாலே போக நெட்டி நம்பிய வாழ வெட்டி எறிவேன் உன்னை விட்டு போடி, என்னை விட்டு போடி,
விட்டு போடி, என்னை விட்டு போடி.
என்னை விட்டு போடி.
எப்படி எப்படி எப்படி
என்னை புடிச்சுக்கிட்டு வம்பெல்லாம் பண்ண ஒரே நட்ட நிறுத்து.
ஒரே என் உயிரே போனாலும் சரி உங்களை விட போட்டே கிடையாது, உங்களை அனுப்ப போட்டே கிடையாது.
இங்க வாயேன். மாமன் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து மூடிக்க போற.
என்ன முடிவு? பாத்தியா பாத்தியா, எப்ப இவன் சாவா எப்ப போவான்னு பாத்துருக்காரு பாத்தியா?
நான் என்ன சாவுவேன்?
அப்படியே மூடாரு.
கதவு மூடிக்க போற. நான் வந்து சுமத்துறேன்னு சொல்லிட்டு தட்டிட்டு இருக்கட்டும். திறந்தது திறந்தபடியாவே இருக்கட்டும். கதவு
ஆ
ஆசையில உயிர் உயிர் இல்லை அங்க இருக்குது, வெறும் கட்டதான் அண்ணனை பார்க்க போகுது.
ஆ அதுக்கு தானே. ஆ
என்ன பண்ணுந்தா வேகமா போவேன். என்னடா கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு உள்ளதான் நோக்கிடுவேன். வந்தவொடனே நோக்கி
போறது தெரியாது, வருது தெரியாதா? அப்படி போவீங்களா?
அதனால விரிச்சது விரிச்சபடியாவே இருக்கட்டும்.
ஐயோ ஐயோ பாயே.
பாய் பாய் சீக்கிரம் மாமன் போயிட்டா
எப்படி?
அப்படி விரிச்சது விரிச்சு வாங்கலே இருக்கட்டும். திறந்து திறந்து வாங்கலே இருக்கட்டும். கதவு வந்த உடனே அந்த அண்ணனை பார்த்துட்டு
ஆமா, இவங்க சொல்றது என்ன தெரியுமா? இவனால சந்தோஷமா இருந்துட்டோம் அண்ணனை பாக்குவோம்.
ஆசை போறாங்க.
அக்கறை தீந்தாச்சோ எனது மன்னா, அதனாலே வீண் பேச்சோ. சக்கரை என்று சொல்லி தழுவிய முத்தமிட்டு, சக்கரை என்று சொல்லி தழுவிய முத்தமிட்டு, என்ன என்று இவன் சொல்றது என்ன தெரியுமா?
ஆட்டக்காரங்களுக்கு.
இவனால பொண்டாட்டி கூட இருந்துட்டோம், இவளை விட்டுடணும், இவனால வீட்டு சோறு தின்னணும், இனிமேல ஓட்டு சோறு தின்னணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பொய் சொல்லிட்டு போறாரு. அக்கறை தீர்ந்துச்சு, அதனால போறீங்களா?
நான் தான் ஒண்ணு அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து ஆசை தீர்ந்து போனா எதுக்கு கொஞ்சம் திறந்தே வச்சுட்டு இருக்குது, அப்படியே விரிச்சே வச்சுட்டு சொல்றேன்.
தெரிஞ்சு போச்சுமா.
நான் வந்துடுறேன் படி
வந்துடுறியா?
ஆசை 60,000
படி.
உனக்கு மட்டும் புரியல. உங்க பெரிய மாமனா இருந்தாங்க நான் பொறுமை போலாம்.
ஆமா.
உன் கோவக்காரண்டியே.
அதனால நான் ஒண்ணு அனுப்ப முடியாது, எனக்கு சந்தேகம். அதனால நானும் உன் கூட வரேன்.
நீ எதுக்கு அங்க புடுங்கிட்டு வர? அங்க எங்களுக்கு பழக்கம். நீ இங்கே இரு.
நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன் கூட தான் வருவேன்.
ஓ, உங்க ஏரியால இப்படி பிடிச்சான்றத நீங்க.
ஆமா, நான் அங்க போனாலும் அங்க அண்ணன் ஜோடி போடுறது.
ஓஹோ, நீ அப்படியா? சரி வா போலாம்.
ஐயா ஐயா
ஐயா, அங்க வாழ்த்திட்டு
ஐயா, உங்களுக்கு விளக்கம் தெரியாது அவருங்க.
டேய்
சொல்லுங்க ஐயா.
அப்படியா?
சொல்றேன் சொல்லுங்க.
சரி, நீ என்ன விளக்கம் பண்ற பாக்கும். அண்ணாவாகி பீமாட்சி தண்டோரா பாட்டு கூப்பிட்டுருக்காங்கன்னா ஏதோ முக்கியமான சமாச்சாரமா இருக்கணும்.
அதே தான்.
அதனால கிடுக்கிடுன்னு ஓடுறேன். நான் வந்திருக்கிறேன்னு சொல்றேன்.
எனக்கு என்ன விஷயம் அவர் கூப்பிட்டாரு எனக்கே தெரியும்.
அவர் என்ன சொல்றாரு காதுல கேட்டு பேசு.
உனக்கு தெரிஞ்சா நான் என்ன அங்க போய் கேக்குது? நீ ஏன் சொல்லிக்கலாமே நீகிட்ட.
அவர் என்ன சொல்றான்னு சொல்லு. நான் வந்து
ஆனா உங்க அண்ணனுக்கு புடுக்கு வீங்கி போச்சு.
ஏண்டா நான் டாக்டர் ஊசி போட போறேனா, வைத்தியக்காரனா மருந்து பச்சு வர போறேனா? இதுக்கு தாண்டா ஒண்ணு உனக்கு தெரியும் சொல்லு.
முண்டையும் பார்க்க ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்.
டேய்,
இது என்ன பாடம் கொடுத்து
அவருக்கு புடுக்கு வைங்கன்ட்டு கண்ணு வைங்கன்ட்டு கேக்குற உன்னைய நான் வந்திருக்கிறேன் கோவமா தண்டோரா போட்டு கூப்பிட்டுருக்கேன்டா. ஒரு நாள் இது போல சொன்னது கிடையாது.
கேட்டு வந்துரு சாமி, கேட்டு வந்துரு சாமி.
பார்த்துட்டு வாடான்னு சொல்லி சொன்னா புடுக்கு வீங்கி போச்சு, கண்ணு வீங்கி போச்சு.
பாட்டு வாடா.
ஐயா பாத்துட்டு வந்துடுறேன்.
டேய், ஜான்றா யாராவது.
மகாராஜா தாங்க, ஓ உங்க தம்பி வந்திருக்கிறார், வந்திருக்கிறார்.
தம்பி அவன் வந்தால் அழுட்டு போனான்.
ஏங்க அவ்வளவு கோமா பேசுறீங்க? ஏங்க
டேய், இருடா. நான் கேட்கிற நச்சரிக்கை மட்டும் நச்சரிக்கை கொடுக்கணும்.
சரி.
அண்ணன் கோபமா இருக்காரா இல்ல சந்தோஷமா இருக்காரா? ஒருத்தர் அகத்தின் அழகு முகத்துல தெரியுமா?
ஆமா
நம்மள பார்த்த உடனே அவங்க கோபமா இருக்காங்களா இல்ல துக்கமா இருக்காங்களா இல்ல சந்தோஷமா இருக்காங்களான்னு முகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
எங்க அண்ணன் எப்படி இருக்காரு?
அவர் பயங்கர கோபத்தில் இருக்காரு. உள்ள போனோடனே எடுத்து கட்டாசுறாரு.
இல்ல பையன், எந்த இதெல்லாம் புடி.
பத்திரம் நான் வச்சுக்கிறேன். இப்ப நாத்தம் கொஞ்ச நேரத்துக்கு அர்ஜுனா.
அண்ணா அடிமாரியாத்தா, அடிமாரியாத்தா.
அண்ணா
ஏங்க
ஏடா எத்தனை மணிக்குடா அங்க வந்தீங்க?
இங்க 9:40 இங்க வந்துட்டோம்.
ஏண்டா டேய், பார்பர் ஷாப்ல சுழல் நாற்காலி இருக்கும்.
ஆ ஆமா, சுத்தி சுத்தி வரும்.
அந்த முடி வெட்டிக்கிறவனும் எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவன் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
அந்த வெட்டவனும் சரியா பார்த்து முன்னாடி பின்னாடி சொல்ல முடியும்.
சொல்லலாம்.
எங்க அண்ணன் சுழல் நாற்காலி கடை வச்ச மாதிரி இந்த பக்கம் போய் அண்ணா அண்ணா சூத்தை இந்த பக்கம் திருப்புறான், இந்த பக்கம் போய் அண்ணா அண்ணா இந்த பக்கம் திருப்புறான்.
ஆ ஆ இப்படி திருப்புறாரு திருப்புறாரு.
ஏன்டா சுழல் நாற்காலி கடை வச்ச மாதிரி திருப்புறான்டா.
கடை வச்சிருப்பானோ?
சரி, ஏதோ கோபம் போலக்குது.
கோவம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி இருக்குது பார்த்து.
இன்னொரு அடி கூட்டு பாருங்க.
அண்ணா சரி இருக்கட்டும். அண்ணா உங்கள் அடிமரம் சாத்தியா, உங்கள் அடிமரம் சாத்தியா, கோடா கோடி
வந்தனம் செய்தேன், வந்தனம் செய்தேன், வந்தனம் செய்தேன், வந்தனம் செய்தேன்.
உங்கள் பாதாம் தம்பி ஆகிய அர்ஜுன் கோடான கோடி நமஸ்காரம்.
அர்ஜுனன்
அடங்க அர்ஜுனா நீ வாயாரி உனக்கு இல்லையோ?
அர்ஜுனா நீ வாயாடி உனக்கு இல்லையா?
அர்ஜுனா நீ வாயாரி உனக்கு இல்லையோ?
அர்ஜுனா நீ வாயாடி உனக்கு இல்லையா?
அறிவு உனக்கு இல்லையோ? அது ஆகாது இந்த புத்தி அர்ஜுனா. ஆகாது இந்த புத்தி அர்ஜுனா. அந்த பற்குணா நீ வாயு பாச உனக்கு இல்லையோ? பற்குணா நீ வாயு பாச உனக்கு இல்லையோ?
பார்க்காதவன் பார்க்காத எந்த
பாச உனக்கு இல்லையோ? அட பாய், பார்ப்பது எந்த முகம் அர்ஜுனன்?
பார்ப்பது
அட பார்ப்பது எந்த முகம்? அட பார்ப்பது எந்த அட மடையா, அறிவில்லை.
புத்தி இல்லை.
அறிவில்லாதவன்.
தவறு செய்தேன். எதற்காக வேண்டி?
வேண்டி.
அறிவில்லாதவனே, முட்டாள், சொன்ன காரணம் என்ன?
அறிவில்லாதவன், முட்டாள். என்ன காரணம்?
தலையை வெட்டுவேன்.
ஐயா,
நான் தான் முரட்டு குணமுள்ளவன், தண்டடு தடியெடுத்து போறான் என்ன இவன் விவேகம் உள்ளவன், விவரம் உள்ளவன், அறிவுள்ளவன், எனக்கு தான் புத்தி இல்லைன்னா இவனுக்காக புத்தி இருக்க கூடாது.
முரட்டு போறவன். விவேகம் உள்ளவன், விவரம் உள்ளவன், அறிவுள்ளவன்.
எதை வச்சு சொன்ன நீ?
என்ன
முட்டாள், அறிவில்லாதவனே. எதை வச்சு சொன்ன?
என்ன காரணம்?
ஏற்கனவே சூதாடியவன் என்ன செய்வான்?
சூதாடதான் போவான்.
மீண்டும் சூதாடதான் போவான்.
போவான்.
ஆனா குடிக்காரன்
திரும்பி எங்க கோட்டை கடை இருக்குது?
ஒரு நாள் இடம் விட்டுருவான்.
சூதாடனை பத்தி நமக்கு எதுக்கு பேச்சு?
பேச்சு.
குடிகாரனை பத்தி நமக்கு
நமக்கு என்ன பேச்சு?
கூத்தி கல்லன்
நமக்கு எதுக்கு அது பேச்சு?
கூத்தாடதான் போவான்.
டேய், எவன் எதை செய்யறான் அவன் செஞ்சு போறான். நமக்கு என்னடா அதுக்காக என்னடா அறிவில்லாதவன் சொல்றேன்?
உனக்கு அறிவில்லாதான் நான் பேசுகிறேன்.
உனக்கு அறிவு இருந்தா?
எனக்கு தான் இல்லையே, நான் தான் முரடனாச்சுதே.
ஒன்னையும் சேர்த்துக்கிட்டியா? எப்படி சொல்றீங்க?
என்ன காரணம்?
எதை வச்சு சொல்றேன்?
என்ன இளமை இருந்தது ஏற்கனவே தருமர் நாட்டை வைத்து சூதாடினார் துரியோதன கையில.
ஆமா.
என்ன பலம் இருந்தது, அவனோட அமராடினோம், நாட்டை பறித்தோம், அந்த சேரையெல்லாம் கொன்றோம்.
பறித்தோம், கொன்றோம்.
அந்த தருமனுக்கு மீண்டும் நாட்டை முடிச்சுட்டு வச்சிருக்கமே.
ஆமா.
மீண்டும் சூதாடி நாட்டை வேற ஒப்படைச்சுட்டார். இப்ப நமக்கு இளமை இருக்கா, வலுவு இருக்கா? நீ என்ன, நான் முருடன், நீ அறிவுள்ளவன், ஆற்றல் உள்ளவன், விவேகம் உள்ளவன், சிந்தித்து நீயே செயல்படுற.
ஆமா, ஆமா, விவேகம் உள்ளவன். செயல்படு. உங்களுக்கு என்ன யோசனை வருதுன்னு பாருங்க. அண்ணன் சொல்றது கரெக்டா? நல்லா யோசித்து பாருங்க.
நியாயம்.
எப்படி?
அண்ணா,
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 ஐயா, ஒரு தடவை இல்ல,
ஒரு தடவை இல்ல, 1000 தடவை.
இங்க வாங்க.
டேய் முட்டாள், டேய் முட்டாள்,
டேய் முட்டாள்.
ஆ.
டேய், அப்படின்னு கேளுங்க.
தம்பியை கேளுங்க.
நீ கேக்குறத பார்த்து என்ன கேக்குற மாதிரி கேக்குறான் தம்பி.
இல்ல இல்ல.
டேய் பீச்சனோட, அப்படின்னு என்ன கேளுங்கிறான்.
ஆ. ஏய், ஏண்டா?
என்ன அங்க வா.
ஆ, வந்துட்டுங்க.
வாடா. இவ்வளவு காலம் சிறப்பாக ராஜசூயாகம் செய்தோம்.
காலம் செய்தோம்.
ஓலை கொண்டு வந்தவன் சித்தப்பா சூதாடி நாட்டை பறிக்க விரும்புகிறான் துரியோதனன் அப்படின்னு தெளிவா சொல்லிதான் கொடுக்குறாரு.
சித்தப்பா துரியோதனன் கொடுக்குறாரு.
கூணுக்கு
அப்படின்னு சொன்னோம், போக வேணாம்னு சொன்னோம்.
ஆ ஆ
அப்ப அண்ணன் என்ன சொல்றா தெரியுமா?
சொன்னாரு.
அண்ணா, வாவியில் வசியை நட்டு மடிந்திட செய்தான் முன்பு.
அண்ணா, நட்டு முன்பு
குளிக்கிற குளத்துல கூடு வச்சு நட்டு நம்மளை கொல்ல பார்த்தான்.
கொல்ல பார்த்தான்.
நீவிய நெருப்பினால் நீவிய மாளிகையில் நெருப்பு.
மாளிகையில்